வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம Brock Lesnar AJ Lee return ஆகிருப்பாங்க இன்றைக்கி ஸ்மாக் டவுனில். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா டபிள்யூ ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமாக தெரியல தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மாக் டவுன் வந்து இது ஜான்சனை கிக் ஆஃப் பண்ணுவார். அவரோட last smack down last smack down இன்னும் சிக்காகோவில் நடக்கிற ஸ்மாக் டவுன்னால கிட்டத்தட்ட அவரோட டெபியூ இங்கே தான் பண்ணார். ஸோ அவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம சேமி சேன் இன்டர் இன்டர்ஃபியர் ஆகிடுவார். சேமி சேன் வந்து அவரோட யூஎஸ் டைட்டிலுக்கான ஓப்பன் சேலஞ்சு சொல்லுவார். அது ஜான்சனை அக்செப்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். கிட்டத்தட்ட மேட்ச் நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஜான்சனோட லாஸ்ட்டு மேட்ச்சுங்கிறதுனால கிட்டத்தட்ட நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நடுவில் ரெண்டு பேரும் அட்ட கீழே ரெஸ்ட்டாக இருக்கும்போது நடுவில் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம பிராக் லெஸ்னர் வந்திருப்பார். வந்து சாமி சேனுக்கு ஒரு எஃப்ஐ, பிராக் ஜான்சினாவுக்கு ஒரு எஃப்ஐ போட்டுட்டு ஜான்சினாவை ரசல் புரோசல் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிருப்பார். கிட்டத்தட்ட ஜா பிராக் லெஸ்னர் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுனில் வர மாதிரி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் திடீர்னு இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் வந்து ஜான்சினாவுக்கும் சேமி சேனுக்கும் வந்து எஃப்ஐ பண்ணி அட்டாக் பண்ணிட்டாரு. அடுத்து நம்ம மெயின் ஈவெண்ட்டாக நம்ம செத் ராலின்ஸ் வந்திருப்பார். அவங்க ஒய்ஃபை பெக்கி லிஞ்ச் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம பெக்கி லிஞ்ச் வந்திருப்பாங்க. அவங்க வந்து சிஎம் பங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போதே நம்ம சிஎம் பங்கும் வந்துடுவார். ஏன்னா சிஎம் பங்கோட ஓன் இடம் சிக்காகோ. கிட்டத்தட்ட நம்ம சிஎம் பங்க் உள்ளே போகிறதே ஃபேன்ஸ்லேருந்து அதிகமாக சவுண்டு வரும். ஏன்னா அவரோட சிக்காகோ சிக்காகோவில் பிறந்து வளர்ந்த நம்ம சிஎம் பங்க் வரும்போது கிட்டத்தட்ட நம்ம பெக்கி லிஞ்ச் மண்டே நைட் என்ன பண்ணாங்களோ அதே தான் கிட்டத்தட்ட நம்ம சிஎம் பங்கல் கன்னத்தில் அரைச்ச கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அரைச்ச கொடுத்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் சிஎம் கடுப்பான சிஎம் பங்க் அப்புறம் ரிங் விட்டு அப்படியே வெளில வந்துடுவார். ரிங்குலேருந்து சுற்றி அவரோட என்ட்ரன்ஸ் ஸ்டேஜுக்கு வரும்போது என்ட்ரன்ஸ் இடத்துக்கு வந்தோடனே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் நான் பொண்ணுங்க மேலே கை வைக்க மாட்டேன், அதனால் அடி வாங்கவும் மாட்டேன், அதுக்கு என்கிட்ட பேக்கப் இருக்குது அப்படின்னு சொல்லி அஞ்சு செகண்ட் கூட அவ்வளோ நம்ம ஏஜே லீ வந்து கிட்டத்தட்ட பதி பத்து வருஷம் கழித்து நம்ம ஏஜே லீ டபுள்யூ டபிள்யூ ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ரிட்டர்ன் கொடுத்து நம்ம பெக்கி லிஞ்சை சரமாரியாக அட்டாக் பண்ணியிருப்பாங்க. எப்படி போன மண்டே ட்ரெயின் மண்டே நைட் ரால நம்ம சிஎம் பங்கை பெக்கி லிஞ்ச் சரமாரி அரைஞ்சாங்களோ அதே மாதிரி இது எப்படி சிஎம் பங்கு ஏஜே இது பெக்கி லிஞ்ச் அரைஞ்சாங்களோ அதே மாதிரி நம்ம ஏஜே லீ பெக்கி லிஞ்சை விட்டு சரமாக ஒரு அரைச்ச கொடுத்துருப்பாங்க. அதுலேயே பெக்கி லிஞ்ச் படுத்துருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம செத் ராலின்ஸ் வந்து காப்பாற்ற பார்த்துருப்பாரு, ஆனால் காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் பெக்கி லிஞ்சு போனதுக்கப்புறம் அவங்களோட சாம்பியன்ஷிப்பை வச்சு காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிஎம் கூட ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்மாக் டவுன் அதோட முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தாலே ரசல் போலோஸால் mixed tag team match confirm நடக்கும். ஸோ ஏஜே லீ பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அவ்வளோதான் நண்பா, பாய். நண்பர்களே, நம்ம ஏஜே லீ ரிட்டர்ன் ஆகிறத நான் போ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துருங்க. அதுவும் இல்லாமல் லாஸ்ட் வீடியோவில் பிராக் லெஸ்னர் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன் வர மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஆனால் அது யாரும் எதிர்பார்க்காம இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் வந்திருப்பார். ஸோ பாய் நண்பர்.